இருக்கும், அமுந்திருக்கும், வெளியே தெரியாது. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகம் வெளியே தெரியும். அதாவது இது இந்த பிக்சர் என்ன சொல்றாங்கன்னா 3 டைமென்ஷன் பிக்சர்னு சொல்லுவாங்க, 3D. அது 1905 அந்த போட்டோகிராஃபிலாம் வந்தப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அப்படி இல்லை. அதுதான் முதல் விஷயம். இதை வச்சதுக்கு அப்புறமா தான் என்ன பண்றாங்க, 33 அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் 30 வருஷத்துக்கு மேல நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. உண்மையிலேயே இந்த துணியில இயேசுவோட உருவம் தான் பதிஞ்சிருக்குதா, இது இயேசு தானா, இந்த துணி எங்க இருந்துச்சு, இதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேள்விகளை தான் இப்போ உங்களுக்கு நம்ம சொல்ல போறோம். முதல்ல இந்த துணி வந்து இந்த உருவத்துல பார்த்தீங்கன்னா துணியே இருக்காது, எந்த துணியுமே இல்லாம இருக்கும். இந்த துணியில பதிஞ்சிருக்க துணியை பார்த்தீங்கன்னா இந்த உருவம் பதிஞ்சிருக்க துணி தான் முதல்ல அவர் மேல இருந்த துணி. ஏன்னா ஒரு யூதனை அடக்கம் பண்றதுன்னு சொன்னா இதுதான் கல்லறை, இந்த பக்கம் தான் வரணும் அப்படின்னு சொன்னா இங்கிருந்து கொண்டு வருவாங்க. இந்த துணியை நீங்க பாக்குறதுக்காக தான் நான் என்ன பண்ணிருக்கேன்னா இப்படி மேடு பண்ணி படுக்க வச்சிருக்காங்க, விரிச்சு வச்சிருக்கிறோம். ஆனா சாதாரணமா ஒரு பெட்ஷீட் மாதிரி விரிச்சு வச்சிருப்பாங்க. இந்த துணியோட பெயர் ஷ்ரவுட் ஆஃப் தூரின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இது இத்தாலியில தூரிங்கிற இடத்துல சென்ட் ஜான் த பேப்டிஸ்ட்ங்கிற சர்ச்சில் இந்த துணி இப்ப காட்சிக்கு இருக்கிறது. நீங்க இப்பவும் போனா அந்த துணியை பார்க்கலாம். எப்படி இருக்குதுன்னு சொன்னா இதே மாதிரி ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள இப்படியே தொங்க வச்சிருக்கிறாங்க. நீங்க போய் நின்ன உடனே இந்த முகம் தெரியும். அதுக்கப்புறம் அடுத்த 2-3 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் அதை ஆட்டோமேட்டிக்கா திரும்பி பார்க்கும். உடனே நீங்க பார்த்துட்டு கிளம்பி வந்துடலாம். இதுக்கான விளக்கங்களை அந்த நாட்டுடைய மொழியில போட்டிருக்கிறாங்க, நீங்க போனா பார்க்கலாம். ஆனா இந்த துணி வந்து இவ்வளவு ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த துணிக்கு ஒரு பெயர் சொல்றாங்க, மசது துணின்னு சொல்றாங்க. மசதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்துல மசதுன்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த பட்டணத்துல இந்த துணியை மட்டும்தான் நெய்யறது வழக்கமா வச்சிருந்தாங்க. இது பணக்காரர்கள் மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு துணி. இயேசுவுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்கறத முதல் கேள்வி. அவங்க என்ன சொல்றாங்க, அரிமத்தியா ஒரு சூசை தனக்காக ஒரு கல்லறை கட்டி தனக்காக ஒரு துணி வாங்கி வச்சிருந்தாரு. அந்த துணியை தான் தான் குருவா நினைச்ச இயேசுவுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிறதான் நம்ம முதல் வரலாற்று நிகழ்வு. அதனாலதான் இவர் அடக்கம் பண்ணும் போது என்ன பண்றாங்கன்னா துணியை விரிச்சு வைக்கிறாங்க. கால் இங்க வச்சு முதுகு பக்கம் இங்க வச்சதுக்கு அப்புறம் துணியை கொண்டாந்து இப்படி மூடி வச்சிடுறாங்க. அதனாலதான் உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா துணியில ரெண்டு பக்கமும் உருவம் பதிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் முதுகும் ஒரு பக்கம் முகப்பக்கமும் தெரியுது. இதை வச்சு இயேசுவோட உடம்பான்னு கேட்டோம்னா 3-4 கேள்வி கேட்கிறாங்க. இயேசுவோட உடம்பா இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அடையாளம்னு கேட்கும் போது காயங்கள் தான் அதனுடைய முதல் அடையாளம். தலையில இருந்த முள்முடி, விழாவில் இருந்த அந்த ஈட்டி குத்தின காயம், மணிக்கட்டுல இருக்க ஆணையோட காயம், கால்கள்ல இருக்க காயம், இந்த இடத்துல இருக்கிற கரை, இதுதான் முதல்ல அவரு இயேசுங்கிறதுக்கான அடையாளமா சொல்லப்படுகிறது. வரலாறுலேயே இது வரைக்கும் யாரையும் முள்முடியை வச்சுலாம் அடிச்சு கொண்டது கிடையாது இயேசுவை தவிர. அதுவும் நம்ம யோசிக்கும் போது ரீத்து மாதிரிலாம் அவங்க வைக்கல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு தொப்பி மாதிரி ஹெல்மெட் மாதிரி தான் வச்சிருந்தாங்க. அது ஏன் அப்படி வச்சிருந்தாங்க? அப்புறம் ஏன் நம்ம இப்ப பாக்குற சிலுவையில் அப்படி தெரியலன்னா 16ஆம் நூற்றாண்டுகள்ல பெயிண்ட் பண்ணும் போது தான் அப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்க. முள்ள மூடி வந்து ரீத்து மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா தொப்பியில தான் முள் வச்சிருந்தாங்க. அதனாலதான் அந்த துணியில இரத்த கரைகள் அந்த அளவுக்கு பதிஞ்சிருக்குது. இரண்டாவது, இந்த விழாவில் குத்தப்பட்டதோடைய ஈட்டினுடைய அளவு, அகலம், நீளத்தை பொறுத்து அவங்க என்ன சொல்றாங்க, கீழேருந்து ஒரு மனிதன் வேகமா குத்துனா மட்டும்தான் இந்த ரத்தக்கரை இப்படி படிய முடியும்னு சொல்றாங்க. மூணாவது, உள்ளங்கையில ஆணி அடிக்கல அப்படிங்கும் போது இவங்க அறிவியல் ஆராய்ச்சியில் என்ன பண்றாங்கன்னா, மார்ச் வரையில இருந்து 2 கையை முளை இது வரைக்கும் எடுத்துட்டு கொண்டு வந்து அதுல என்ன பண்றாங்கன்னா 5 கிலோ, 10 கிலோ, 40 கிலோ வரைக்கும் வெயிட்டு தொங்க விடுறாங்க. அப்போ வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. 40 கிலோவுக்கு மேல வெயிட்டு தொங்க உடனே அது கை கிளைய ஆரம்பிக்குது. அப்போதான் அவங்க சொல்றாங்க மணிக்கட்டில் தான் அடிச்சிருக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஏன்னா ரோமையர்கள் அறிவாளிகளாக இருந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். மணிக்கட்டில் அடிச்சதுக்கு இன்னொரு காரணம்னு சொல்றாங்க, ரோமையர்களை பொறுத்தவரை நிலம் தேவதையாக கருதப்பட்டது. அதனால சபிக்கப்பட்டவனுடைய சாபம் பெற்ற ஒருத்தருடைய உடம்போ ரத்தமோ பற்றக்கூடாதுங்கிறதுனால அவங்க அப்படி தொங்க விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு, அவர் இயேசுதான் அப்படின்னு சொன்னா பைபிள் ஒரு விஷயம் சொல்லுது, அவர் வந்து ஊனம் இல்லாத ஆடுன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அப்படி சொன்னோம்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னா 4 4 விரல்கள் தான் இருக்கும், 8 விரல் தான் இருக்குது, 10 விரல் கிடையாது. அப்ப இது இயேசு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அவங்களே இன்னொரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க, இந்த இடத்துல ஆணியில் அடிச்ச உடனே உடம்புக்கு போற மெயின் நரம்பு கட்ட உடனே கட்ட விரல் ஆட்டோமேட்டிக்கா மடங்கிக்கிச்சு. அப்ப உள்ள மடங்கி இருக்கிறதுனால இது இயேசுவோட உடம்பு தான் அவங்க அடுத்த கன்க்ளூஷனுக்கு வராங்க. அதுக்கப்புறமா இந்த கரை வந்து ஒரு மகரந்த பொடி, பூவனுடைய மகரந்த பொடி இங்க விழுந்ததுனால வந்த கரை. இது என்ன பூ அப்படின்னு கேட்கும் போது மார்ச்ல இருந்து மே மாசம் மட்டுமே பூக்கக்கூடிய 4 மணி பூ, அந்த பூவுடைய மகரந்தம் தான் இதுங்கிறாங்க. அதுக்கும் இந்த இயேசுவோட உடம்பான்னு சொல்றதுக்கு அடையாளம் என்னன்னா, இயேசு இறந்த நேரம் 3 மணிக்கு, அந்த 3 மணிக்கு மேலதான் அடக்கம் பண்ணதுக்கு அப்லாதுல இருந்து அவங்க பர்மிஷன் வாங்குறாங்க. அதனால 4 மணிக்கு மேல அடக்கம் பண்ணதுனாலதான் 4 மணி பூவோடைய அடையாளம் அங்க இருக்கு. அதுக்கான பேர் என்ன சொன்னா கப்பாச்சோ இஜிப்சியாங்கிறது அதோடைய பேர், அந்த சயின்டிபிக் நேமா சொல்றாங்க. இதெல்லாம் அடையாளமான்னு கேட்டா அடுத்த கேள்வி கேட்கறாங்க, இது உண்மையான இயேசு இருந்த துணினா 2000 வருஷம் பழக்கம் இருக்கான்னு கேட்கறாங்க. அதுக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அது பேர் கார்பன் டெஸ்ட். அந்த துணியில பார்க்கிறதா இங்கே நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். இந்த ஓரத்துல பாத்தீங்கன்னா ஒரு இங்க தெரியும், அதுவும் அந்த துணியில தெரியும். அதை வெட்டினதுக்கு அப்புறம் சொல்றாங்க இது 2000 வருஷம் பழக்கமெல்லாம் கிடையாதுங்க. 1990ல சொல்றாங்க இது ஃபேக்குன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னு சொன்னா, இங்க பாக்குற இந்த ஒரு மாதிரி கரகரையா பாக்குறீங்களா, இது என்னன்னா ஜெர்மன்ல அந்த ஆலயத்துல இதை வெள்ளி பெட்டிக்குள்ள மடிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப அந்த ஆலயம் தீ பிடிச்சதுக்கு அப்புறமா வெள்ளி உருகியதுனால வந்த காயம்தான் இது. இதுதான் இயேசுவோட உடம்பே தவிர இதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம என்ன நினைப்போம், ஒருவேளை இதுதான் அவரோட உடம்புன்னு நினைச்சு தொட்டுக்கிட்டு பார்த்துருந்தோம்னா இதுதான் உடம்புன்னு நீங்க இன்னொரு முறை பார்த்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க நெருப்பு பிடிச்சதுனால இது சைடு கிளிய ஆரம்பிக்குது. அது கிழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால என்ன பண்றாங்க, கிளரிஷன் சிஸ்டர்ஸ் 1350கள்ல கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு 4 சென்டிமீட்டருக்கு 14 அடிக்கு இந்த துணியை தைக்கிறாங்க. அந்த பின்னர் தான் இங்க பாக்குறீங்க. அதனாலதான் இதை எடுக்கும் போது 1990ல இது ஃபேக்குன்னு சொல்றாங்க. 1978ல இரண்டாம் ஜான் பால் செகண்ட் திருத்தந்தை என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் இந்த அறிவியல் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தும் போது ஒரு சென்டிமீட்டர் 1.5 சென்டிமீட்டர் மறுபடியும் வெட்டுறாங்க. அப்ப இந்த துணி 2000 வருஷம் பழக்கன்னு இதை ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்குறாங்க, இது உண்மையிலே இயேசுவை போட்டிருந்த துணி போர்வை தான் அப்படின்னு சொன்னா அவருடைய பிளட் குரூப் என்னன்னு கேட்குறாங்க. மனுஷனா இருந்தா அவருக்கு என்ன ரத்த குரூப் தேவையா? அப்ப அவனை சொன்னா ஏபி பாசிட்டிவ் அது ரத்தம்னு சொல்றாங்க. சரி, இதுக்கும் வேற ஏதாவது அடையாளம் இருக்கான்னு நம்ம கேட்கணும். அடுத்த கேள்வி நம்ம அப்படின்னா கேட்கணும். நம்ம ஒவ்வொரு திருப்ப